உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாய் என, நீ வருவாய் என.
பார்த்து
ஹலோ, என்னடா இன்னும் கிளம்பலையா? மணி 6 ஆக போகுது. சொல்லி தானே விட்டேன் இருட்டதுக்குள்ள சீக்கிரம் வரணும்னு.
அத்தை, நான் ஐஸ்வர்யா பேசுறேன். அவர் தம்பி கூட வெளியே போயிருக்காரு அத்தை. வந்தோன்னு கிளம்பிருக்கோம் அத்தை.
யாரு, ஐஸ்வர்யாவா? ஏன் போனை வச்சுட்டா போனா? என்னம்மா கிளம்பலையா? சொல்லி தானே விட்டேன் போவேலே, இருட்டதுக்குள்ள வந்துருங்க அப்படின்னு. மணி 6 ஆக போகுது, சீக்கிரம் கிளம்பி வாங்க. அது இல்லாம நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். உங்க மாமா எல்லா பொருளும் வாங்கி வச்சிருக்காரு சாமிக்கு தேவையானதெல்லாம். அதான் அவனும் வந்தா எல்லாம் கரெக்டா இருக்கானான்னு பாப்பான்னு பார்த்தா நேரம் போயிட்டு இருக்கு. போனும் இன்னும் காணல போன நேரத்துல இருந்து.
ஐயோ இல்லத்த, 12:30 மணிக்கு தான் நாங்கள் இங்கே வந்தோம். அதுவும் இல்லாமல் வந்த உடனே சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டில் உள்ளவங்களாம் வந்தாங்க. அதான் நேரம் போனதே தெரியல. அதான் அத்தை ஃபோன் பண்ண முடியல. மறுவீடெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. அவர் வரட்டும், வந்தோடனே கிளம்பியிருக்கோம்.
ம் சரி சரி, சீக்கிரம் கிளம்பி வரக்கூடிய வழியை பாருங்க. இன்னும் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு. உங்க சித்தி மறுபடியும் கூப்பிடணும்னு இருக்கா. இப்படி அங்கேயே போய் கெதின்னு இருந்துட்டா எப்படி? நேரம் என்ன ஆகுது? கிளம்பி சீக்கிரம் வாங்க. வைக்கட்டுமா? அவன் வந்தா ஃபோன் பண்ண சொல்லு.
அப்பா, மாமியார்னாலே கொஞ்சம் பயமா தான் இருக்குது. அவங்க சகஜமா பேசுறாங்களா இல்ல அவங்க பேச்சே இப்படிதானா, ஒன்றும் புரிய மாட்டேக்கு. அவங்க கல்யாணம் ஆகி 2 நாள் தானே ஆகியிருக்கு. போக போக புரியுமா இருக்கும். ஐஸ்வர்யா, சாப்பாடுலாம் நல்லா இருந்தாம்மா? மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருந்ததா? கொஞ்சம் வித்தியாசமா வைப்போமேன்னு வச்சேன். அதில் அவன் தம்பி எல்லா மசாலாவும் விதவிதமா வாங்கி கடையில இருந்து வாங்கி கொடுத்தான். நீங்களா ஒன்றும் அரைச்சி கிரைச்சி வைக்காண்டா நல்லா இருக்காது, கடையில வித்தியாச வித்தியாசமா மசாலா இருக்கு வாங்கி கொடுக்கேன்னு வாங்கி கொடுத்துட்டு போனான். அதான் நம்ம எப்பவும் வீட்டுல வறுத்து அரைச்சி மசாலா எல்லாம் அப்படிதான் வைப்போம். அதனால நமக்கு டேஸ்ட் தெரியும். இதெல்லாம் என்னமோ வித்தியாசமாவே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சா? மாப்பிள்ளைக்கு பிடிச்சாமா? அதெல்லாம் அவருக்கு பிடிச்சதுமா. பிடிக்காம 2 தடவை வாங்கி சாப்பிட்டாரு. அதுவும் சொல்லிட்டே சாப்பிட்டாரு. என்ன டேஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. அப்புறம் அந்த சிக்கன் தொக்கு மாதிரி வச்சிருந்தீங்கல்ல, அதெல்லாம் டாப்பா இருந்தான். 5 ஸ்டார் ஹோட்டல்ல மாதிரி இருந்துச்சான் டேஸ்ட். போவேல அத்தைகிட்ட இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சு எப்படி செய்யணும்னு கத்துக்கிட்டு வா, இதை மாதிரி எனக்கு வச்சு கொடு அப்படின்னு சொன்னாங்க. அந்த தொக்கும் ரசமா இருந்தா கூட போதும், அழகா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சதுமா. அப்படியா? மாப்பிள்ளை ரொம்ப விரும்பி சாப்பிட்டாரோ? ரொம்ப சந்தோஷம்மா. நானே எப்படி இருக்குமோ என்னமோ நினைச்சேன். அப்புறம் நீ போகும்போது பிரியாணி தொக்கு எல்லாம் இருக்கு, சூடு பண்ணி கொடுக்குறேன். அந்த பொண்ணு கொண்டு கொடு, உன் நாத்தனா. அந்த பொண்ணாவது வந்திருக்கலாம். சரி, ஒத்தையில வர என்னமோ நினைச்சோ என்னமோ, அவங்களுக்கு கொண்டு கொடு. அப்புறம் உங்க வீட்டுல எல்லாம் நல்லா குணமா பேசிக்கிட்டாங்களா? வீடெல்லாம் பிடிச்சுக்கிட்டுதா?
ஆமாம்மா, எல்லாரும் நல்லா பேசுறாங்க. என்ன அத்தைகிட்ட பேச மட்டும் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. அவங்க எப்பவும் போல நார்மலா பேசுறாங்களா இல்ல அவங்க குரலே அப்படிதானான்னு எனக்கு அது ஒண்ணுதான் புரியல. மாமா நம்ம அப்பாவே மருதாம்மா, தங்கமான குணம். நேத்து கூட இல்ல, இன்னைக்கு காலையில கூட சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன். அத்தை ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது, சீக்கிரம் எந்திரிச்சிடணும், வாசல்லாம் பெருக்கணும்னு சொன்னாங்களா. 4 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். குளிர் வேற, வெந்நி போடணும், அங்க கிச்சன் வேற போகணுமேன்னு சொல்லி பச்சை தண்ணியே கொரி ஊத்தி குளிச்சுட்டேன். கிடுகிடுன்னு நடுங்கிருச்சுமா. ரெண்டாவது மாமா யாராவது எந்திப்பாங்க, காஃபி இட்லி எல்லாம் வச்சு கொடுக்கலாம். யாருமே எந்திக்க, எல்லாரும் 7:30 மணிக்கு அப்புறம் தான் எந்திரிச்சாங்க. மாமா மட்டும் தான் 5 மணிக்கு எந்திரிச்சாங்க. அப்ப காப்பியை கொண்டு கொடுத்தனா மாமா சொன்னாங்க, என் அம்மா இப்படி காலையில எந்திரிச்சிருக்கேன், 6 மணிக்கு எந்திரிச்சா கூட போதுமே, இந்த வீட்டுல எந்திரிக்க எல்லாரும் லேட் ஆகும் அப்படின்னு சொன்னாரு. உங்க வீடு மாதிரி நினைச்சுக்க, எல்லாரும் நல்லா ஜாலியா பேசுவாங்க வைப்பாங்க, உங்க வீட்டுல நீ எப்படி இருந்து அப்படியே இங்க இருந்தா போதும் அப்படின்னு சொன்னாங்கம்மா. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்து. எல்லாரும் நல்லா தங்கமா பேசிக்கிட்டாங்க. அவரும் என்ன நல்லா பாத்துக்கிட்டாருமா. அடிக்கடி இந்த சின்ன அத்தையும் வந்துருவாங்க. அவங்க வீட்டு பக்கத்துலதான் இருக்கு போல. மறுவீடு கூப்பிடலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே தான் எல்லாம். போக போக பழகிக்கிருப்பேன். சமையல் தான் எப்படி என்னன்னு தெரியல. அடுப்பங்கரைக்கு இன்னைக்கு போனேன், ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சேன். அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் மாப்பிள்ளை நல்லா பாத்துக்கிட்டு தரலாமா? நல்லா குணமா இருக்காருல்ல அவங்ககிட்ட.
என்ன ரகசியம் எனக்கு தெரியாம? அம்மாவும் பொண்ணும் என்னமோ ரொம்ப சின்சியரா பேசிட்டு இருந்த மாதிரி இருக்கு. அம்மா, அக்காட்ட நீ என்ன பேசுறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதான் எப்படி நல்லா பாத்துக்கிறாரா கவனிச்சுக்கிறாருன்னு கேக்குறேன்.
இவ ஒருத்தி முக்கியமாட்ட ஏதாவது பேசலான்னா உடனே வந்துருவா மூக்குல வேத்த மாதிரி. உன்னை யார்டி இங்க கூப்பிட்டா இப்போ? போ, அங்க போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வா.
அம்மா, நான் மட்டும் வரல, அத்தானும் பக்கத்துல தான் நிக்காரு. சத்தமா பேசினேனே, மாமியார் ரொம்ப பொல்லாதவ போல, சவுண்டு பார்ட்டியும் உனக்கு வட்ட பேர் வச்சிருவாரு. அதனால சவுண்டை குறைச்சே பேசு.
அதான் இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போங்களேன் தான். அக்கா இருந்தாதான் வீடு கலகலகலன்னு இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் எப்படியா லீவை போட்டுடலாம்னா லீவு தரல. அதான் பர்மிஷன் கேட்டுட்டு வந்துட்டேன் 4 மணிக்கு அப்புறம். அக்கா நைட் வரையாது இருப்பான்னு கிளம்புறேன்னு சொல்லிங்களா தான். இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போங்களேன்.
இல்ல விக்ரம், கிளம்புறோம். அங்க நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போகணும்னு அத்தை சொன்னாங்க. அது இல்லாம கல்யாணம் ஆகி கோயிலுக்கு இன்னும் போகல. காலையில கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு. அதனால கிளம்புறோம். இன்னொரு நாள் வந்து நிப்போம் கண்டிப்பா. ஒரு நாள் இல்ல, 3 நாளாவது வந்து நிப்போம். ஆட்டுமா?
அக்கா உனக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ், பால்கோவா, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேங்க்கா.
அக்கா, நீ வருவேன்னு சொன்னோன்னு இந்த ஒரு நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. நீ வந்ததுக்கு அப்புறம் அந்த வீடே கலகலன்னு ஜாலியா இருந்துச்சு. நீ இன்னும் போயிருவ. அக்கா அடிக்கடி வாக்கா. அத்தான் மாசத்துக்கு 2 தரமாவது அக்காவை கூட்டிட்டு வாங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 நாளாவது மாசம் தங்கிட்டு போங்க தான். அப்பதான் எங்களுக்கும் ஜாலியா இருக்கும். எங்க அக்கா தான் எங்க வீட்லயே மெயின். எங்க அக்கா இல்லாம எந்த விஷயமும் நடந்ததில்லை. அவ இல்லாம நேற்று ஒரு நாள் வீடே ஒரு மாதிரி இருந்துச்சு.
வரங்க ஐயோ, மாசத்துக்கு 2 நாள் தங்க முடியுமாலாம் எனக்கு தெரியல. ஆனா உங்க அக்காவை கொண்டு கண்டிப்பா நான் விடுவேன். நீங்களும் அங்க வந்து நிக்க வேண்டியதானே? அத்தா வீடு நினைச்சாதான் வர தோணாது, அக்கா வீடு நினைச்சா கண்டிப்பா வர தோணும். உங்க அக்காவை பார்க்கணும் உனக்கு ஆசை இருக்கலாம். நீயும் மாசத்துக்கு 2 நாள் கண்டிப்பா வாங்க, சரியா? சரி, நான் பைக் எடுக்கிறேன். ஐசு சீக்கிரம் பேசிட்டு வா.
ஐசு வேலை வேலைக்கு சாப்பிடு, உடம்ப பாத்துக்க. என்னம்மா மாப்பிள்ளைய பாத்துக்க. அத்தா மாமா சொல்லதை கேட்டு நடந்துக்கணும். அடிக்கடி வர முடியாட்டாலும் தினமும் போன் போடு. உன் போனுக்காண்டி நாங்களாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். என்னம்மா? காயு வருத்தப்படாத. அக்கா என்ன வெளிநாட்டுக்கா போறேன்? பக்கத்து ஊரு தானே. நினைச்சா நினைச்ச நேரத்துக்கு வருவேன் போவேன். நீயும் வரணும். அத்தான் சொன்னார்ல, வந்து நிக்கிறியோ என்னமோ தெரியாது. வாரத்துக்கு ஒருக்க என்ன பார்க்க வரணும். என்ன வேலைக்கு போன நேரம் வா. அப்படியே போயிட்டு என்னை பார்த்துட்டு போலாம். அப்புறம் இந்த வீடை நல்லபடியா நீ தான் பாத்துக்கணும். இப்ப நீ தான் வீட்டுல அக்காவா இருக்க. எனக்கு அடுத்த ஸ்தானம் நீ தான். நம்ம தம்பிய அம்மா அப்பாவை எல்லாத்தையும் நல்லபடியா பாத்துக்க. அப்பா அம்மாவும் வேலை வேலைக்கு மருந்து மாத்திரை சாப்பிட மாட்டாங்க. காலையில கொஞ்சம் வெள்ளனத்தை எந்திரி. என்ன இவ்வளவு நேரம் தூங்கியாச்சு வச்சாச்சு. இன்னும் நமக்குன்னு பொறுப்புகள் வரும்போது சில விஷயத்த கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது நல்லதுமா. அம்மா அக்கா இப்படிலாம் சொல்லுவாளே, இவ்வளவு நாள் இல்லாம இப்படிலாம் இவ்வளவு பெரிய பொறுப்பு வைக்கலன்னு நினைக்காத. பொண்ணா பிறந்தா ஒவ்வொருத்தங்களும் ஒரு இதை சாதிக்கன்னு நினைப்பாங்க. அதுக்கு நம்ம சில விஷயங்களை விட்டு கொடுத்துதான் ஆகணும். அந்த வகையில நீ கொஞ்சம் தூக்கத்தை விட்டு கொடு. அம்மா அப்பாவை பாத்துக்க. மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்து கொடு. காலையில சீக்கிரம் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் சீக்கிரமா வந்துடணும். அம்மா அப்பாவுக்கு எந்த கெட்ட பேர் இல்லாம நல்லபடியா நடந்துக்கணும். என்ன தம்பி, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா. உன்னை என்னமோ நினைச்சேன். இந்த காலத்துல படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை தான் நான் பார்ப்பேன். நான் இப்படிதான் இருப்பேன். வேலை கிடைச்சோன்னா போவேன். அது வரையும் நான் செல் நோண்டுவேன், வீட்டுல தூங்குவேன், தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ணுவேன்னு இருக்கிற இந்த காலத்துல நீ படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்கல என்ன, என் அக்கா தங்கச்சி என் குடும்பத்தை காப்பாத்தணும், கிடைக்கிற வேலைக்கு போவோம்னு நினைச்சு போறியே, பெரிய விஷயம்டா. நீ நினைச்சிட்டு இருக்க அக்காக்கு கார் வாங்கி கொடுத்தா நம்ம தான் தெரியக்கூடாதுன்னு. எனக்கு தெரியும் விக்ரம், நான் அன்னைக்கே பாத்துட்டேன். அவங்க மேனேஜர் தானே என்ன கார் வாங்கி கொடுத்தாரு. இந்த சின்ன வயசுலயே அதுவும் போன வேலைக்கு சேர்ந்த 10 நாள்லயே அவங்கள்ட்ட பேசி எடுத்து எங்க அக்காக்கு கல்யாணத்துக்கு கார் கொடுக்கணும் உதவி பண்ணுங்கன்னு கேட்டு எனக்கு கார் வாங்கி கொடுத்துருக்கியே, எவ்வளவு பெரிய விஷயம்டா இதெல்லாம். ஆனா விக்ரம், நீ இப்படியே இருந்துடக்கூடாது. இந்த மேனேஜர் வேலையை பார்த்துக்கிட்டு இப்படியே இருக்கக்கூடாது. கண்டிப்பா நீ டீச்சிங் படிச்சிருக்க. டீச்சிங்கிறது பெரிய விஷயம், எல்லாருக்கும் வராது. நல்லா படிச்சிருக்க. எப்படியாவது ஒரு ஸ்கூல்ல வேலைக்கு ஜாயின் பண்ணிடணும். என்ன இப்ப பாக்குற வேலையே ஓகே, கார் வாங்கி கொடுத்துட்டாரு, காலாகாலத்துக்கு இவர் காலடியிலே கிடக்குன்னு மட்டும் நினைக்காத. நீ கூடிய சீக்கிரம் நல்ல ஒரு சாரா பெரிய ஸ்கூல். என் தம்பி ஒரு சாருன்னு சொல்லும் போது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும். என்ன புரிஞ்சதுல?
இவனை அங்கதான் வந்து பார்க்க வரணும்லக்கா. நம்ம ரெண்டு எவ்வளவோ சண்டை போட்டிருக்கோம், எவ்வளவோ நான் உன்னை பேசியிருக்கேன் வச்சிருக்கேன். நீ எதையுமே பெருசா எடுக்கவே மாட்டேன். நான் உன்னை எவ்வளவு சண்டை போட்டாலும் உடனே வந்து பேசுவேன். சாப்பிடுறீ, கோவப்பட்டாலும் சண்டை போட்டாலும் சாப்பாட்டுல காமிக்க கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனா இப்ப நீ இல்லாம எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
வாழ்க்கை உரமாக அட நீயோ பிறந்தாய்.
என் உயிர உறவாக என் நெஞ்ச கரைஞ்சாயே. பசி தூக்கத்தை மறந்தே நீயோ அட பாசத்தை பொழிஞ்சாய்.
என்ன இன்னும் காணோம்? இருட்டிட்டு மணி 8 ஆக போகுது. 5 மணிக்கே நீ ஃபோன் பண்ணி சொன்னேல்ல வந்துரு வைன்னு. இவ்வளோ நேரம் ஆகுது பாரு, உன் பேச்சுக்கு மதிப்பு இருக்கா? வந்த கொஞ்ச நாள்லே இப்படின்னா இவ்வளெல்லாம் இப்படி விட்ட அவ்வளோதான். ஆரம்பத்திலே தட்டி வச்சாதான் நீ சொல்லதை கேட்பாங்க.
வருவாங்க வருவாங்க. நான் ஃபோன் பண்ணேன், இருந்தாலும் சாப்பிட்டுட்டு போன்னு சொல்லுவாங்களோ என்னமோ தெரியாதுல்ல. அது இல்லாம அவன் பைக்ல வேற கொஞ்சம் பிரேக் இதா இருக்கு, நல்லா கொடுக்கணும்னு சொன்னா வர வழியில பைக் எதுவும் ரிப்பேர் ஆச்சோ நல்லா கொடுத்தாங்களோ தெரியாது. தெரியாம நம்ம எதுவும் பேசக்கூடாது பத்தியா? அதானே பார்த்தேன். இதே நம்ம வீட்டுல சீனு கல்யாணம் ஆயிருந்து அந்த பொண்ணு லேட்டா வந்துச்சு நம்ம என்னெல்லாம் சொல்லுவா. அவளுக்கு ஒரு நியாயம், நமக்கு ஒரு நியாயம். எனக்கு என்ன ஆனாலும் விட போறது இல்ல. நீ என்கிட்ட என்னெல்லாம் சொல்லுவ அத மாதிரி நானும் ரெண்டு விட்டு போறதான் செய்வேன். அம்மா பசிக்குது, ஆனா தோசை இட்லிலாம் வேணாம். ஏதாவது நல்ல காரசாரமா பரோட்டா, கொத்து பரோட்டா, சாண்ட்விச் அந்த மாதிரி சாப்பிடணும் போல இருக்குமா. அண்ணன் வாங்கிட்டு வர சொல்லட்டுமா? அண்ணன் கிளம்பிட்டானா? நான் அழகா மறுவீடுக்காவது போய் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பேன். அதையும் போக கூடாதுன்னு கெடுத்து வச்சிட்டீங்க. நான் சித்தியா போயிருப்பேன்ல. ஏய் ஏன்டி இப்படி வர காலையில இருந்து? வீட்டுல நான் ஒன்னும் ஆக்காம இருக்கா இல்ல ஒன்னும் சாப்பிடாம இருக்கியா? உன் அண்ணன் இல்ல வகை வகையா வாங்கிட்டு தானே வர ஹோட்டல்ல இருந்து. பத்தாத குறைய சனி ஞாயிறு, சனிக்கிழமை மீன், ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் எல்லாம் செய்ய தானே செய்யுது. என்னமோ சாப்பிடாத மாதிரி சிக்கன் கறி விருந்து ஒன்னும் பார்க்காத மாதிரிலாம் நீ நிக்க. புரோட்டா தானே, உங்க அண்ணன் வரட்டும் வாங்க சொல்லலாம். ஏன் உனக்கு தோசையெல்லாம் இறங்காத தொண்டையில?
மித்ரா அவசரப்பட்டு புரோட்டா கேட்டுறாத. எப்படியும் உங்க அண்ணி அங்கிருந்து புரோட்டா சிக்கனு அது இதெல்லாம் கொண்டு வரதான் செய்வா. ஏன்னா நம்ம வீட்டுல இருந்து எல்லாரும் யாரும் போகல பத்தியா. நீ உனக்கு ஒருத்திக்காவது கொடுத்து விடுவாங்க, கவலைப்படாத. பொறுத்ததே பொறுத்த, ஒரு அரை மணி நேரம் போரு, அதுக்குள்ள எப்படியும் உங்க அண்ணி வந்துருவா.
உண்மையே கொடுத்துடுவாங்களா? அதை எப்படி சித்தி கொடுத்து விடுவாங்க? நம்ம தான் போகலையே. போகாதவங்களுக்கு ஸ்பெஷலா என்ன கொடுத்தா விட போறாங்க?
அதெல்லாம் கொடுத்து விடுவாங்க. கொடுத்து விடாம எப்படி இருப்பாங்க? உனக்கு அது கொஞ்சம் கொடுத்து விட மாட்டாங்க. விருந்துனா எல்லாருமே 10-20 பேரை கூட்டிட்டு போவா. நம்ம அப்படியே அவங்களுக்கு போய் செலவழித்து விட்டுட்டோம். பொண்ணையும் அப்படியே தானே அனுப்பி விட்டுருக்கோம். அப்படி இருக்கையில சாப்பாடெல்லாம் கொடுத்து விடதான் செய்வாங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத. அப்படி கொடுத்து விடலைன்னா புரோட்டா வாங்கி தின்னு. அத்தை
அட அண்ணி வந்துட்டாங்க. வாங்க வாங்க வாங்க. உங்களுக்கு 100 ஆயுசு அண்ணி. இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம், இன்னும் காணலே அப்படின்னு. கரெக்டா வந்துட்டீங்க. மறுபடியும் நல்லபடியா முடிஞ்சுதா?
நல்லபடியா முடிஞ்சு மித்ரா. என்ன நீ தான் வரல, நீ அது வருவேன்னு எதிர்பார்த்தேன். அம்மா எல்லாரும் கேட்டாங்க உன்னை மித்ராவையாவது கூட்டிட்டு வரலாமே அப்படின்னு.
வரலாம் தான் இருந்தேன். என்ன பண்ண, இன்னைக்கு பார்த்து ப்ராஜெக்ட் நிறைய கொடுத்துட்டாங்க, பண்ணாம முடியாது. இப்பதான் ப்ராஜெக்ட்லாம் முடிச்சுட்டு பசிக்குதேன்னு வர்றேன், நீங்களும் வர்றீங்க.
பசிக்குதா? தோசை ஊத்தி கொடுக்கட்டுமா மித்ரா? ஐயோ, வீட்டுல பிரியாணி சிக்கன் தொக்கு எல்லாம் எடுத்து வச்சாங்களே, நான் பாட்டு மறந்து வந்துட்டேன். எல்லாம் உங்க அண்ணனாலதான், அவசரப்படுத்திட்டே இருந்தாரு. நானும் பேச்சு வாக்குல கிளம்பி வந்துட்டேன். ஷோ, உங்க அண்ணன் வேணா எடுத்துட்டு வர சொல்லட்டுமா?
இல்ல நீ பரோட்டா சாப்பிடணும் போல இருந்துச்சு, அதான் அண்ணன் வரட்டுமேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? இந்தா வந்துட்டு இருக்காரு, சொல்லு வாங்கி கொடுப்பாரு. சரி, நான் கொஞ்சம் தூங்குறேன். அத்தை ரொம்ப டயர்டா இருக்குது. நான் காலையில சீக்கிரம் எழுந்திரிச்சு பொங்கலுக்கு தேவையான சாதனம்லாம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
என்னமோ சொன்னீங்க சித்தி, வீட்டுல இருந்து எல்லாம் கொடுத்து விடுவாங்கன்னு. அவங்க கொடுத்தா விட்டுருக்காங்க. இந்தா இவங்க மறந்து வந்துட்டாங்க. இன்னும் அதுக்கு வீட்டுல போய் எடுத்துட்டு வாங்க நம்ம சொல்ல முடியுமா? எனக்கு இன்னைக்கு புரோட்டா தான் சாப்பிடணும் போல இருக்கு. புரோட்டாவே நான் சாப்பிடுறேன். அண்ணே அண்ணன் பைக் எடுத்து உள்ள வச்சிருவான். அது கையில சொல்லிட்டு வரேன். அம்மா உங்களுக்கு எதுவும் வேணுமா? நீங்க நைட்டு புரோட்டா சாப்பிட மாட்டீங்க, எனக்கு மட்டுமே சொல்லிக்கிறேன். அண்ணா என்ன பைக் எடுத்து உள்ள வச்சிடாத, எனக்கு பரோட்டா சாப்பிடணும் போல இருக்கு. சண்டேனாலே நான்வெஜ் சாப்பிட்டு பழகியாச்சு. இன்னைக்கு ஃபுல்லா நான்வெஜ் சாப்பிடாம அப்பா தலையே சுத்தின மாதிரி இருக்கு. ப்ளீஸ்ண்ணே, எனக்கு ஒரு நாலே நாலு பரோட்டா வாங்கி தரியா?
ப்ளீஸ் மித்ரா, கொஞ்சம் டயர்டா இருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் போல தோணுது. பைக் வேற உள்ள வச்சுட்டுனா நாளைக்கு வாங்கி கொடுக்குறேன்.
யானே ப்ளீஸ் வாங்கிட்டு வந்துட்டு படுத்துவங்க. அப்புறம் நான் டிஸ்டர்ப் பண்ணவா போறேன். எப்பவும் நான் சொல்லதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு வருவேன். இப்ப சொல்லியும் நாளைக்கு வாங்கி தரேன்னு சொல்றேன். போ.
ப்ளீஸ் மித்ரா, புரிஞ்சுக்கோ, முடியல அதான் சொல்றேன். நாளைக்கு பரோட்டா மட்டும் இல்ல, மத்தியானம் பிரியாணி, நைட்டு பரோட்டா எல்லாம் வாங்கி தரேன், ஓகேவா?
பத்தியக்கா விஷயத்த, அவ என்னடான்னா வீட்டுல எல்லாம் கொடுத்து விட்டாங்க, நான் கொண்டுட்டு வர மறந்துட்டேன்னு சொல்லிட்டு புள்ள போய் தூங்க போயிட்டா டயர்டா இருக்குன்னு. இவன் என்னடான்னா புரோட்டா தங்கச்சி வாங்கி கேட்க முன்னாடியே வாங்கி கொடுப்பான். அவ இன்னைக்கு சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லியும் எனக்கு டயர்டா இருக்கு நாளைக்கு வாங்கி கொடுக்கேன்னு சொல்லுதான். நானும் ஊர்ல உள்ளவன மாதிரி இவன் இருக்க மாட்டான், எப்பவும் போலதான் இருப்பான், மாற மாட்டான்னு பார்த்தேன். மாறி போனான் பத்தியா 2 நாள்ல. ஆக கல்யாணம் ஆகி 2 நாள் தான் ஆகு, அதுக்குள்ளேயே இவ்வளவு மாற்றமா?
அப்படியெல்லாம் இருக்காது உமா, அவனுக்கு டயர்டா இருந்திருக்கும். அவன் என்னைக்கு இப்படி லீவுனா காலையில எழுந்திரிச்சு போயிருக்கான். லீவுனா 12 1 மணி நேரம் தூங்குவான், நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிடுவான். இப்ப கல்யாணம்னு அலைஞ்சாச்சு, 2 நாளா லெட்டர் கொடுக்க அதுக்கு இதுக்குன்னு அன்னைக்கும் காலையில எழுந்துச்சு போயிட்டு வந்தான் பத்தியா, அதான் அசதியா இருக்கான். இல்லாட்ட வாங்கி கொடுக்க தான் செய்வான். நம்ம பிள்ளைலாம் அப்படிலாம் கிடையாது.
என்னமா சாப்பிட்டீங்களா சித்தி? சாப்பிட்டீங்களா?
ஆமா சாப்பிடணும், இன்னும் வீட்டுல போய் தான் சாப்பிடணும். என்ன மறுவீடு நல்லபடியா முடிஞ்சதாப்பா?
ஆமா சித்தி, நல்லபடியா மறுபடியும் முடிஞ்சு. அங்க எல்லாரும் உங்களை கேட்டாங்க, ஏன் எல்லாத்தையும் கூட்டிட்டு வரல அப்படின்னு. நான் தான் அம்மாக்கு முடியல அப்படின்னு சொன்னேன். எல்லாரும் வந்திருக்கலாம்ல.
ஆமா ஆமா, அதான் நீங்க வந்து போயாச்சு வந்தாச்சு இல்ல, மறுபடியும் முடிஞ்சு. குடும்பத்தோடு இனி எல்லாத்துக்கும் போய் போய் நிக்க முடியுமா? ஒரே அலைச்சல் தான். இன்னும் நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போக வேண்டியிருக்கு. நமக்கெல்லாம் வயசு போகுதா வருதா? முடிய மாட்டுக்கு வயசு போக போக. போய் சீக்கிரம் போய் தூங்கு, காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும், கோயிலுக்கு போகணும்.
ஏக்கா நீ நாளைக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரே ஏரியா இந்த தை பொங்கல் வருது, பொங்கப்படி கொண்டு வருவாங்க. மொத மொத பொங்கல்லாம் வருது. பொங்கலை வீட்டுல வச்சு நல்லா முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயேன். இந்தா நீ 2-3 நாள் தான் இருக்கு பொங்கலுக்கு. தலை பொங்கல் இல்ல, மொத வீட்டுல பொங்கலை போடு, அதுக்கப்புறம் கோயிலுக்கு போலாமே.
ஆமா உமா, நானும் அப்படிதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன், இப்படின்னு நினைச்சிட்டே இருக்கேன். பொங்கலுக்கு சாதனம் வாங்கி வச்சிருக்கு, பேசாம அப்படி செஞ்சிருவோமா? இங்க பொங்கலை முடிச்சுக்கிட்டு அப்புறம் குலதெய்வம் கோயில போய் பொங்கல் வைக்கலாம் பத்தியா? ஆமா, அப்ப நான் உனக்கு 2 நாள் லீவும் இருக்கும். ஆபீஸ்ல நாளைக்கு ஒரு நாள் தான் லீவு, ஒரு நாள் தான் ரெஸ்ட் எடுத்து வீட்டுல இருக்கட்டுமே. என்னம்மா அவன் எப்படி பண்ணிட்டு இருக்கான்? அண்ணே முன்னாடிலாம் சொல்லதுக்கு முன்னாடி வாங்கிட்டு வருவான். மத்தியானம் நீ வீட்டுல பிரியாணி வச்சாலுமே நைட்டு மெனக்கட்டி எனக்கு கொத்து பரோட்டா இல்ல பரோட்டா ஏதாவது வாங்கி தருவான். இப்போ இன்னைக்கு ஃபுல்லா நான் நான்வெஜ் சாப்பிடல, எனக்கு சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லுங்க, இல்ல நாளைக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். இவருக்கு என்ன ஆச்சு?
இனி எல்லாம் அப்படிதான் மித்ரா, எல்லாம் மாறி போகும். உங்க வீட்டுல மட்டும் இல்ல, எல்லா வீட்லயும் நடக்கக்கூடிய கதை இதுதான். ஒழுங்கா தோசையை சுட்டு தின்னுட்டு போய் படுத்து தூங்கு, நாளைக்கு காலேஜுக்கு போகணும்ல. சரிக்கா, அப்ப நானும் கிளம்புகேன், நேரம் ஆகுது, பிள்ளைய வீட்டுல ஒத்தையில இருக்கும், நீ போய் படு.
ஆமா உமா, இன்னும் ஒரேடியா பொங்கல் முடிஞ்சு குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். சரி இவன்ட்ட சொல்லிடலாம். அப்புறம் காலையில எழுந்துச்சு நிப்பா, அவளும் பொங்கல் வைக்கணும் பூரி சுடணும் நிப்பா.
அப்பா எங்க போனாலும் சரி எப்பண்டா வீட்டுக்கு வருவோம்னு தான் இருக்கு. வீட்டுக்கு வந்தாதான் கொஞ்சம் ரிலாக்ஸாவே ஃபீல் ஆகுது.
ஐயோ முடிய மாட்டேங்கே அப்பா.
என்ன சில்லு வாமிட் பண்ற மாதிரி இருக்கு, என்னாச்சு? உடம்பு முடியலையா? நல்லா தானே பேசிட்டு போனா. சில்லு ஏய் என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இதெல்லாம் இருக்க? இவ்வளவு நல்லா தானே இருந்த, உடம்பு முடியலையா?
இல்லைங்க, இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா சாப்பிட்டுட்டேன். அதுவும் நான்வெஜ்ஜா, மசாலா சேரலை. அதான் அங்க இருக்கும்போதே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. வாமிட் பண்ணா அம்மா என்ன ஏதுன்னு கேட்பாங்கன்னு தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்தேன். இப்பவும் முடியல. வாமிட் பண்ணா சரியாயிருன்னு பார்த்தேன். இருந்தாலும் லேசா ஒரு மாதிரி தலைவலிச்சாப்புல இருக்கு. அது ஒன்றும் இல்லை, ரெண்டு சின்ன வெங்காயத்தை தட்டி தலையில 10 மாதிரி போட்டா சரியா போயிருங்க. அடிக்கடி எனக்கு இப்படி வரும் நான்வெஜ் சாப்பிட்ற நேரம்.
என்ன பட்டு வச்சு தலைவலியா? வா மாமா அப்படியே தூக்கி ஒரு தாலாட்டு பாடுறேன், தலைவலி எல்லாம் பறந்து போயிடும்.
மிதக்கும் கனவானி, கை கால் முளைத்த காற்றானி, கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே, நூறையால் செய்த சிலையானி.
பாவம் ஐசு, தலைவலியோட எவ்வளவு நேரம் இருக்கா? இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாமா? அப்பதே சொல்லியிருந்தேன் மெடிக்கல் ஷாப்லயே வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
இட்லி பொடி வாங்க மறந்து போனோமே. அக்கா நமக்கும் திருச்சியில வச்சிருக்கேன்னு சொன்னா அங்க போய் தோசையை சுட்டுட்டு இட்லி பொடி கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தா அதை மறந்து போயிட்டேன். ஊர் கதை உலக கதையெல்லாம் பேசுவோம், தேவையானதை மறந்துடுவோம். இவன் என்ன இந்த ராத்திரி பைக் எடுத்துட்டு இருக்கான்? கொஞ்சம் முன்னாடி தான் மித்ரா பரோட்டா வாங்கிட்டு வான்னு சொன்னதுக்கு முடியாது, உடம்பு ஒரு மாதிரி டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு போனான். இப்போ என்னடான்னா பைக் எடுத்துட்டு வந்து நிக்கான். ஒரு வேளை புண்டாட்டியும் அப்படி எங்கேயும் சாப்பிட போறாங்களோ? இருக்கலாம். சரவணா, சரவணா.
ஆ என்ன சித்தி?
இல்ல சரவணா, அப்பதே டயர்டா இருக்கு தூங்க போறேன்னு போனியா, இப்ப பைக் எடுத்துட்டு இருக்க, அதான் எங்க போறேன்னு கேக்கேன். அதுவும் கல்யாணம் ஆன புதுசுல இப்படிலாம் ராத்திரி எங்கேயும் போக கூடாதுப்பா. அதுக்குதான் அம்மா அப்பதே போன் போட்டு கூப்பிட்டுச்சு, இருட்டுறதுக்குள்ள வந்துருங்க அப்படின்னு. எங்க போற இப்போ?
இல்ல சித்தி, ஐஷுக்கு ஒரே தலைவலி, வாமிட் பண்ணிட்டு இருந்தா. அதான் மெடிக்கல் ஷாப்ல போய் விக்ஸ் அமிர்தாஞ்சனம் டேப்லெட் எல்லாம் வாங்கிட்டு வரலான்னு போறேன். வேண்டாம்னு சொன்னா சின்ன வெங்காயத்தை 10 போட்டா சரியாயிரும்னு. இப்ப அதெல்லாம் போட்டா எங்க கேக்குது? அதான் கடையில போய் வாங்கலாம்னு போறேன்.
ஓஹோ, அப்படியா விஷயம். சரி சரி, நீ போய் வாங்கிட்டு சீக்கிரம் வா. நல்லாதான் மாறி போனா. நடக்கட்டும் நடக்கட்டும், இனில இருக்கு இங்க திருக்கூத்து. பத்தியா, இப்பதான் தங்கச்சி பரோட்டா வாங்கிட்டு வான்னு சொன்னா, உடம்பு டயர்டா இருக்குன்னு போனான். அதே பொண்டாட்டி தலைவலின்னு சொன்னோன்னே அடுத்த ராத்திரி எப்படி துடிச்சிட்டு போறான். பொண்டாட்டின்னா எல்லாருக்கும் தனியா துடிக்க தான் செய்யுது.